ஓம் சரவணபவாய்.
நாம் எல்லோரையும் நம்ப வேண்டும், ஆனால் அளவோடு நம்ப வேண்டும். ஏனெனில் இங்கு அவரவர் தேவைக்கு மட்டுமே பழகும் உலகம் இது. ஏனென்றால் நாம் நம்பிக்கை எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அதனால் அளவோடு நம்பிக்கை வைத்தாலே வளமோடும் வாழலாம், நலமோடும் வாழலாம். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் நம்மை பக்குவப்பட வைப்பது நம் மனம்தான். நம் மனமே நமக்கு சிறந்த ஆசிரியர். நாம் வேற எந்த ஆசிரியரையும் தேடி செல்ல வேண்டாம். நம் மனம் போல் வாழ்ந்தாலே போதும். மேலும் வார்த்தை என்பது ஏணி போல ஏற்றியும் விடும், சில நேரங்களில் இறக்கியும் விடும். நாம் உபயோகிக்கும் வார்த்தை பொறுத்தே நம் வாழ்க்கை அமையப்பெறுகின்றது. வருந்தி வருந்தி அழும்போது வராத தெய்வமும், தேம்பி தேம்பி அழும்போது வராத உறவுகளும் உயிரற்ற கல்லுக்கு சமமானவர்கள். அதேபோல் தாகத்தை தீர்க்காத தண்ணீரும், அரும்பசிக்கு உதவாத அன்னமும், ஆபத்துக்கு உதவாத நண்பரும் நமக்கு சரியான நேரத்தில் கிடைக்காவிடினில் எந்த பயனும் இல்லை. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியும் தேட வேண்டும். ஏனென்றால் நாம் அதை சேமிப்பு போல் பொக்கிஷமாக வைத்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. மேலும் நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு மட்டுமே. ஆனால் ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்த மட்டுமே. அதனால் நாம் அனுபவத்தோடு வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
நாம் வாழும் வாழ்க்கையில் திருமணத்திற்கு பிறகு பெண்ணிற்கு கணவன் பெயரில் முதல் எழுத்து இனிஷியலாக கொடுக்கப்பட காரணம் தந்தைக்கு நிகரான அன்பு கணவனால் மட்டுமே கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் கொடுக்கப்படுகின்றது. அதேபோல் ஒரு ஆண் தன் வாழ்நாளில் வெளிப்படுத்தப்படாத உண்மை எதுவென்று பார்த்தால் தன் மனைவிதான் தன்னுடைய பலம் என்று சொல்லுவதே கிடையாது. ஆனால் உண்மை தாய்க்கு பின் தாரம்தான் கடைசி வரை வாழ்க்கையில் போராடுவார்கள், போராடி வெற்றி பெற துணையாக இருப்பார்கள் என்பதே உண்மையான ரகசியம்.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதான்.
கண்ணனின் மகனே முருகா, முத்தமிழை தந்த அழகா. முக்கண்ணனின் மகனே முருகா, முத்தமிழை தந்த அழகா. முருகா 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 முரு.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கை முகபடக்கரட மதத்தவள கஜக்கடவுள் வதத்திடு நிகழத்து முளை.